Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் ஐந்து. கனவா இல்லை அவளா? யாழ் மறுநாள் காலையில் முன்னதாகவே விழித்தவள் உடைமைகளை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டாள். வெளியே வந்தவள் ஆத்வியின் அறையை பார்த்து உள்ளே போனா உள்ளே போனா நேத்து நம்ம பண்ண வேலைக்கு அடிச்சாலும் அடிச்சிருவான், சொல்லாம போகவும் மனசு கேட்க மாட்டேங்குது, என்ன பண்ணலாம் என்று யோசித்தவள் என்ன பண்ணிடுவான் போய் பார்ப்போம் என்று மெல்லமாக ஆத்வியின் அறையை திறந்து கொண்டு உள்ளே செல்ல ஆத்வி நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் கன்னத்தில் இருந்த பேண்டேஜை பார்த்த யாழ் அதில் லேசாக விரலை வைக்க சிறு குழந்தை போன்று தூக்கத்தில் நெளிந்தான் ஆத்வி. தூங்கும்போது கியூட்டா தாண்டா இருக்க ஆத்வி என்றவள், சரி எழுந்தா என திட்டுவ, நல்லா தூங்கு பார்க்கலாம் என்றவள் அவனிடம் சொல்லாமலேயே அவன் அறையை விட்டு வெளியே வந்தவள் அறைக்கு வெளியே நின்று யோசித்துக் கொண்டிருந்தாள். நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த ஆத்வியின் அருகில் யாழ் வந்து உட்கார்ந்தவள் ஆத்வியின் கன்னத்தில் தன் கைகளை வைக்க தூங்கிக் கொண்டிருந்த ஆத்வி மெல்ல நெளிந்தான். வலிக்குதா ஆத்வி என்ற யாழ் அவன் காயத்திற்கு அருகில் அவளது செவ்விதழ்களை கொண்டு வந்து முத்தமிட சட்டென்று விழித்துக் கொண்டு எழுந்தான். சுற்றிலும் பார்க்க அங்கு அவள் இல்லை. அறை கதவும் மூடி இருந்தது. இது கனவா இல்லை அவளா என்று அறையை சுற்றிலும் பார்க்க அவள் இல்லை. கனவா என்று நினைத்து மீண்டும் உறங்கச் சென்றான். ஆனால் அவனுக்கு உறக்கம் வரவே இல்லை. தன் கண்களை மூடி அப்படியே படுத்துக் கொண்டிருந்தான். யாழ் ஆத்வியின் அன்னையிடம் சென்றாள். வாயால் என்ன இவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்ட என்று கேட்ட பார்வதியை பார்த்த யாழ், கிளம்புறேம்மா என்று யாழ் சொல்லவும், இன்னொரு நாள் எங்களோட இருந்துட்டு போயேம்மா என்று கேட்கவும், இருக்கட்டும்மா நான் இன்னொரு நாள் வரேன் என்று யாழ் சொல்ல, சரி பத்திரமா போயிட்டு வா, அடிக்கடி வாயால், இந்த பார்வதி அம்மா ஞாபகம் வந்தா வந்து என்ன பார்த்துட்டு போ சரியா என்று சொல்லவும், கண்டிப்பா வருவேன் என்று சொன்ன யாழ் அவளை அணைத்து கொள்ள அருகில் இருந்த சாந்தி யாழை பார்த்து, நீங்க இருந்த வரைக்கும் ஜாலியா இருந்தது, கலகலன்னு பேசிட்டே இருந்தீங்க யாழ், அடிக்கடி வாங்க என்று சாந்தியும் சொல்ல, கண்டிப்பா வரேன் சாந்தி அக்கா, சரி நான் போயிட்டு வரட்டுமா பாய் என்று சொல்லி வரேம்மா என்று அங்கிருந்து கிளம்பினாள் யாழ். கிளம்பியவளுக்கு ஆத்வியிடம் சொல்லாமல் வந்தது சற்று நெருடலாகவே இருந்தது. பாவம் அவனை வேற நேத்து கடிச்சிட்டோம், வலிச்சிருக்குள்ள.
என்று நினைத்து கொண்டே வந்தவள் வினோத்திற்கு கால் செய்ய அவன் எடுத்து சொல்லுமா யாழ் என்று கேட்கவும், நான் கிளம்பிட்டேன் ப்ரோ, மெக்கானிக் செட்டோட அட்ரஸ் கொடுங்க, நான் அப்படியே போய் என் ஸ்கூட்டர் எடுத்துட்டு போறேன் என்று சொல்லவும், உனக்கு வாட்ஸ்அப் பண்றேம்மா, நீ அமௌண்ட் எதுவும் கொடுத்துடாத, நான் எல்லாமே பே பண்ணிட்டேன், போயிட்டு உன்னோட வண்டியை எடுத்துக்கோ என்று சொல்லவும், thanks bro, Aadhvi கிட்ட சொல்லிருங்க, அவன் நல்லா தூங்கிட்டு இருந்தான் என்று கூறியவள், நேத்து பாவம் அவனை கடிச்சிட்டேன் வேற, என்ன சொன்னா என்று யாழ் கேட்கவும், என்ன சொன்னானா, வழியில துடிச்சிட்டாம்மா என்று சொல்லவும், சாரி சொன்னேன்னு சொல்லிருங்க ப்ரோ, சரி பார்க்கலாம் ப்ரோ, thanks என்று சொல்லி அழைப்பை துண்டித்தவள் வினோத் அனுப்பிய முகவரியில் இருக்கும் மெக்கானிக் செட்டிற்கு சென்று தனது ஸ்கூட்டியை இழுத்துக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பினாள். இது கனவா நிஜமா என்று குழம்பியவன் படுக்கையிலிருந்து எழுந்து தனது தலையை கோதியபடி உட்கார்ந்தவனுக்கு எதுவும் விளங்கவில்லை. எழுந்து நேராக யாழின் அறைக்கு செல்ல அங்கு அவள் இல்லை. தனது அன்னையின் அறையில்தான் இருப்பாள் என்று நினைத்து பார்வதியின் அறைக்கு நுழைந்தவன் பார்வதியின் அருகில் சென்று உட்கார்ந்தவன் குட் மார்னிங் மா என்று சொல்ல அவன் முகம் ஏதோ பதற்றமாக இருந்தது. எப்படி அம்மா கிட்ட கேட்கிறது என்று யோசித்துக் கொண்டிருக்க அவன் முகத்தில் படவி கிடந்த பதட்டத்தை புரிந்து கொண்ட பார்வதி, என்ன ஆத்விகண்ணா ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று கேட்கவும், ஒன்னும் இல்லம்மா, ஏதோ கனவு வந்துடுச்சு என்று சொல்லவும், இதுக்குத்தான் நேரத்துக்கு சரியா தூங்குடான்னு சொல்றது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிக்காத ஆத்வி என்று சொல்லவும், அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, சரி யாழ் வந்தாளா என்று கேட்கவும், ஆமா வந்தவ சொல்லிட்டு காலையிலே கிளம்பிட்டாளே, உன்கிட்ட சொல்லலையா என்று கேட்கவும், வந்தா வந்து எழுப்புனா நான் தான் என்னன்னு கேட்காம தூங்கிட்டேன் என்று சமாளித்தவன் சாந்தியை பார்த்து எத்தனை மணிக்கு போனா என்று கேட்டான். காலையில ஒரு ஆறு முப்பது மணி இருக்கும் சார் என்று சொல்லவும், சரி என்று சொன்னவன் சரிம்மா நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தவனை பார்த்த சாந்தி பார்வதியிடம் கண்ணை காட்டவும், நீ வேறடி என்று சொன்னாள் பார்வதி. இவங்க விஷயம் உண்மையாத்தான் இருக்குமோ என்று யோசிக்க ஆரம்பித்தது பார்வதியின் மனம். தனது அறைக்கு யாழ் வந்தது கனவா நிஜமா என்று தெரியாமல் குழம்பியவன் அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தான். குளித்து முடித்து கண்ணாடி முன்பு வந்து நின்றவன் தன் கன்னத்தில் இருந்த சிறிய பேண்டேஜில் கையை வைத்தவன், ஏன் இந்த ராட்சசியோட ஞாபகமாவே வருது என்று நினைத்து கொண்டான். போனவ ஒரு வார்த்தை அட்லீஸ்ட் ஒரு thanks கூட சொல்லாம போயிட்ட பாத்தியா ஆத்வி என்று கண்ணாடியில் தன்னை பார்த்தே கேள்வி கேட்டவன், அவ தான் சொல்லாம போயிட்டால, அப்புறம் ஏன் நீ அவளை பத்தி பேசுற, அவளோட thanks உனக்கு ரொம்ப முக்கியமா என்று அவனையே கேட்டுக்கொண்டான். White shirt black pant tie என்று டிப்டாப்பாக கிளம்பிய ஆத்வி ஆபீஸிற்கு சென்று வழக்கம் போல் தனது வேலைகளை துவங்கினான். அவனை பார்த்த அவன் மேனேஜர், சார் என்னாச்சு கன்னத்துல என்று கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீங்க அந்த கொட்டேஷன் ரெடி பண்ணிட்டீங்களா இல்லையா என்று கேட்க ஆரம்பித்தான். இதோ இப்ப முடிச்சிடுறேன் பாஸ் என்று அங்கிருந்து ஓடிவிட்டான்.
வினோத் வந்தவன் அவன் முகத்தை பார்த்து, என்னடா இன்னைக்கு ஏதும் டென்ஷனா இருக்கியா என்று கேட்கவும், அதெல்லாம் இல்லையே என்று ஆத்வி சொன்னான். சரி இருக்கட்டும் என்று நினைத்து அமைதியாக தன் மடிக்கணினியை திறந்து வைத்து தனது வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான் வினோத். ஆத்வி தானாக பேச ஆரம்பித்தான். ஏண்டா ரெண்டு நாள் நல்லா சொகுசா இருந்தால போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும்னு இல்லாம போயிட்டா என்று சொல்லிக் கொண்டிருக்க ஒன்றும் தெரியாதவன் போல் யாரு என்று கேட்டான் வினோத். அவதாண்டா என்று சொன்னதும் அதான் யாருடா என்று வேண்டுமென்றே கேட்டான் வினோத். அதான் அந்த ராட்சசி யாழ் என்று சொல்லவும், யாழா காலையில எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டு தானே போனா என்று சொல்லவும், கால் பண்ணாளா என்ன சொன்னா என்று கேட்க, அது எதுக்கு உனக்கு, உனக்கு தான் அவளை பிடிக்காதுல்ல என்று கேட்கவும், இப்ப நீ சொல்லல என்று முறைத்தான். ஓகே ஓகே சொல்றேன் இரு. காலையில உன் ரூமுக்கு வந்தாலாம் நீ நல்லா தூங்கிட்டு இருந்தையா, அதனால உன்கிட்ட சொல்ல முடியலன்னு என்கிட்ட சொன்னா. அப்புறம் மெக்கானிக் அட்ரஸ வாங்கிட்டு கிளம்பிட்டா, அவ்வளவுதான் என்று சொன்னதும், அவ்வளவுதானா வேற ஏதாவது சொன்னாளா என்று கேட்க, வேற ஒன்னும் சொல்லல என்று சொல்ல, என்னை எழுப்புனாளா என்று கேட்கவும், இல்லையா நீ நல்லா தூங்கிட்டு இருந்த அதனால சொல்லாம வந்துட்டேன்னு சொன்னா என்று சொல்லவும் ஆத்வி சற்று நேரம் யோசித்துக் கொண்டு இருந்தான். ஏய் என்ன குழப்பத்துல இருக்க என்று கேட்க மேலும் யோசித்தான். என்னன்னு சொன்னா தானடா தெரியும் என்று கேட்கவும், அது அது வந்து இது கனவா இல்ல நிஜமான்னு எனக்கு தெரியலடா, அதான் ஒரே குழப்பமா இருக்கு என்று சொல்லவும், எது என்று கேட்டான். ஆத்வி காலையில் நடந்ததை சொன்னவும் வினோத் அவனை பார்த்து முறைத்து, யாழ் வந்து உனக்கு மொத்தம் கொடுத்தா என்று கேட்க, ஆமாண்டா என்று சொன்னதும், சான்ஸே இல்ல மச்சி, அவளுக்கும் உனக்கும் ஒரு பர்சன்டேஜ் கூட ஒத்து வரல, இந்த ரெண்டு நாளும் கீரியும் பாம்புமா தானே அடிச்சுக்கிட்டீங்க, அப்புறம் எப்படி அவளுக்கு உன் மேல ஃபீலிங்ஸ் வரும், எப்படி மொத்தம் கொடுத்துருப்பா யோசிச்சு பாரு என்று கேட்கவும், எஸ் you are கரெக்டா, கனவுதான், ஏதோ கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்கேன் என்று சொன்னான் ஆத்வி. வினோத் சற்று அமைதி காத்தவன், உனக்கு யாழ பிடிச்சிருக்காடா என்று கேட்கவும், டேய் அவளை போய் எனக்கு பிடிக்க போகுதா, அவளை பார்த்தாலே எனக்கு கோபம் தான் வருது ராட்சசி என்று சொல்லவும், ஆனா காலையில இருந்து அவளை பத்தி தானடா பேசிட்டு இருக்க என்று கேட்டான் வினோத். அதெல்லாம் ஒன்னும் இல்ல, அந்த கனவால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், அதுக்கப்புறம் அவ பேர் இல்ல, அவ ஞாபகம் கூட வராது, வந்தா தங்குனா போகும்போது சொல்லாம போயிட்டாளேன்னு ஒரு கோவத்துல கேட்டேன், அவ்வளவுதான், இனி அவளை பத்தி பேசாதடா என்று ஆத்வி சொல்லவும், யாரு நானு அவளை பத்தி பேசினேனா, சரிதாண்டா என்று சொல்லி தனது வேலையை பார்க்க ஆரம்பித்தான் வினோத். யாழ் தனது வீட்டிற்கு செல்ல எல்லோரும் பயண களைப்பில் அவரவர் அறையில் அடைந்து கிடக்க, அப்பா தப்பிச்சோம் என்று உள்ளே வந்த யாழ் தனது தாத்தாவை பார்த்து கையை காட்டிவிட்டு தனது அறைக்கு சென்றாள். மீண்டும் அந்த நாலு சுவரை பார்த்து யாழுக்கு கோபமாக வந்தது. ஆத்வி வீட்டுல இருந்ததே ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல என்று பேதை மனம் யோசித்தது. தொடரும்.
முடிவா தொடக்கமா? ஆத்வி வீட்ல இருந்ததே ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல என்று பேதை மனம் யோசித்தது. அப்பொழுது தன் அன்னையின் புகைப்படத்தை எடுத்து வைத்துக் கொண்டு முதன் முறையாக தன் அன்னையிடம் சிரித்து கொண்டே பேச ஆரம்பித்தாள். அம்மா, ஆத்வி வீட்ல டூ டேஸ் இருந்தது, ரொம்ப ஜாலியா இருந்துச்சுமா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரெண்டு நாள் நிம்மதியா தூங்குனேம்மா என்று பேசிக்கொண்டு படுத்திருக்க யாழின் கைபேசி ஒலித்தது. அதை எடுத்து பார்த்தவள் சொல்றா டானிக் என்று கேட்கவும், ஹே யாழ், இன்னைக்கு உனக்கு எதுவும் வேலை இருக்கா என்று கேட்க, இல்லடா சொல்லு என்றதும், உனக்கு என்ன வேலை இருக்க போகுது, வெட்டியா தானே இருக்க, இன்னைக்கு நம்ம வெரோஸ்க்கு பர்த்டே ஞாபகம் இருக்கா என்று கேட்க, ஐயோ மறந்துட்டேன்டா நாயே, நேத்தே ரிமைண்ட் பண்ணிருக்கலாம்ல என்று திட்டவும், மாட்னியா என்று சிரித்தான். இப்ப நான் விஷ் பண்ணேன்னா என்ன அசிங்க அசிங்கமா கேட்பானே என்று யாழ் சொன்னாள். அப்போ உனக்கு ஒரு ஐடியா தரேன், என்னைய மரியாதையா சரண் சார் பிளீஸ்னு கேளு என்று சொல்லவும் சற்று நேரம் யோசித்தவள், அதெல்லாம் முடியாது போடா என்று சொல்ல, அப்போ அவன்கிட்ட அசிங்கமா வாங்கி கட்டு, அப்பதான் உனக்கு புத்தி வரும் என்று அழைப்பை துண்டித்தான் சரண். டேய் டேய் என்றவள், எருமை பைத்தியம் கட் பண்ணிட்டான் என்று திட்டியபடியே மீண்டும் சரணுக்கு அழைத்தாள். சொல்லுங்க யாழ், சரண் சார் லைன்ல தான் இருக்காங்க, ஏதாவது சொல்லணுமா என்று கேட்க, yes mister Charan sir please, ஃபெரோஸை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஐடியா கொடுங்க என்று கேட்க, மவளே அப்படி வா வலிக்கு, இனிமே என்னை யாராச்சும் டானிக்னு சொல்லுங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே, டேய் நாயே அதான் நீ கேட்ட மாதிரி சொல்லிட்டேன்ல, முதல்ல ஐடியாவை கொடுடா என்று கேட்கவும், டென்ஷன் ஆகாதடி, சிம்பிள், அவன் போன் நேத்துல இருந்து சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு, மார்னிங் தான் ஆன் பண்ணான், உனக்கு நைட் கால் பண்ணேன்டா சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு என்று சொல்லி சமாளிச்சிடு என்று சொல்லவும், அப்பாடா தப்பிச்சேன், சரிடா ட்ரீட் ஒன்றும் இல்லையா என்று கேட்க, அதுக்கு தாண்டி கால் பண்ண, evening cake cutting dinner party ஜமாயிச்சிடுவோம், அதுக்கும் முன்னாடி ஒரு த்ரீ த்ரீ தௌசண்ட் ஜிபே பண்ணிடு என்று சொல்ல, பிஞ்சிடும் அதெல்லாம் அனுப்ப முடியாது போடா என்று சொல்ல, பிளீஸ் டி யாழ், உன் உயிர் நண்பனுக்காக இதை கூட செய்ய மாட்டியா என்று கேட்க, சரி சரி அனுப்புறேன், ரொம்ப நடிக்காதடா என்று சொல்ல, எப்பா இவகிட்ட ஒரு மூவாயிரம் வாங்கறதுக்கு எவ்வளோ பேச வேண்டியிருக்கு, ஓகே பாய்டி ஈவினிங் பார்க்கலாம் என்று சொல்ல, பாய்டா டானிக் என்றதும் சரண் திட்ட ஆரம்பிக்கவும் இணைப்பை துண்டித்தவள் ஃபெரோசின் எண்ணை எடுத்து அழைத்தாள். ஹாப்பி பர்த்டே மச்சி என்று யாழ் சொல்லவும், ஏண்டி நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா என்று திட்ட ஆரம்பித்தான். டே டூமாங்கோலி, உன் நம்பர் தான் நைட்ல இருந்து சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சே என்று யாழ் சமாளிக்க, அப்போ உண்மையாவே எனக்கு போன் பண்ணியா என்று சந்தேகமாக கேட்டான் ஃபெரோஸ். உன் மேல என்று யாழ் ஆரம்பிக்கும், வேணாமடி வேணாம், நம்புறேன், இன்னைக்கு எனக்கு பர்த்டே, பொய் சத்தியம் பண்ணி டெத் டே ஆக்கிடாத என்று சொல்ல, சரி விடுடா, என்னடா ட்ரீட் எல்லாம் இல்லையா என்று கேட்க, அதெல்லாம் இல்லாமையா என்று ஃபெரோஸ் சொல்லவும், ஓகே ஈவினிங் பார்க்கலாம் பர்த்டே பேபி என்று சொல்லி அழைப்பை துண்டித்தவள் குளித்து முடித்து தயாரானாள்.
எப்பொழுதும் போல் கேஷுவல் செக்குடு ஷர்ட் வித் ஜீன்ஸுடன் தனது ஸ்டைலில் கிளம்பியவள் மெல்லமாக தனது அறையை விட்டு வெளியே வர அவள் பாட்டி பார்த்து விட்டாள். கிளம்பிடுச்சா, இதெல்லாம் எங்க உருப்பட போகுது என்று வழக்கம் போல் தனது அர்ச்சனைகளை ஆரம்பிக்கவும் எப்பொழுதும் போல் அதனை காதில் வாங்காமல் தனது ஷூவை மாட்டிக்கொண்டு அவள் தாத்தாவை பார்க்க வா என்று கையை காட்டினார் தாத்தா. அவள் தாத்தாவின் அருகில் சென்றவள் மெல்லமாக என்ன தாத்தா என்று கேட்க, எங்க காலையிலேயே என்று கேட்க, ஃப்ரெண்டுக்கு பர்த்டே தாத்தா அங்கதான் போறேன் என்று சொல்லவும், அப்போ செம்ம பாட்டி என்று கேட்க, ஆமா அதெல்லாம் இல்லாமையா நீயும் வரியா என்று கேட்க, உன் பாட்டி என்ன அவ்வளோதான், நீ போயிட்டு வா என்று தன் பையிலிருந்து பணத்தை எடுத்து கொடுக்க அதை சிரித்தபடி வாங்கி தனது பாக்கெட்டில் வைத்தவர் thanks தாத்தா என்று அணைத்துக் கொள்ள யாழின் கன்னத்தை கிள்ளி என்ஜாய் your டே என்று சொல்லி அனுப்பி வைத்தார். தனது ஸ்கூட்டியில் ஹெல்மெட் அணிந்து கொண்டு வேகமாக சுமதி வீட்டை நோக்கி சென்றாள் யாழ். சுமதி வீட்டிற்கு சென்ற யாழ் ஊரிலிருந்து வந்து நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த சுமதி மற்றும் பிரியாவை எட்டு எட்டி ஒரு உதை விட்டு எழுப்பினாள். பதறிக்கொண்டு எழுந்த பிரியா யாழ் நின்று கொண்டிருந்ததை பார்த்தவள், பிசாசே நீயா, பயந்துட்டேன் என்று சொல்லி மெல்லமாக எழவும், ஏண்டி நீங்க போறப்போ சாவியை வச்சுட்டு போக மாட்டீங்களா என்று வந்ததும் வராததுமாக கேட்க, நீ தானடி ஊருக்கு போறேன்னு சொன்ன, அதனாலதான் நாங்க எடுத்துட்டு போனோம் என்றாள் சுமதி. நான் எங்கடி ஊருக்கு போனேன் என்று பேசிக்கொண்டே மெத்தையின் மேல் உட்கார, அப்புறம் என்று கேட்டாள் சுமதி. நடந்ததை முழுவதுமாக யாழ் சொல்ல பிரியா அருகில் வந்து உட்கார்ந்தவள், கடைசியா நான் சொன்னதுதான் நடக்க போகுது அப்படித்தானடி என்று கேட்கவும், உன் மூஞ்சி போடி என்று திட்டினாள். சரி அப்படின்னு நான் சொல்றது இல்லைன்னா இந்த சிட்டில எத்தனை லட்சம் பேட்ட கார் இருக்கு, அவங்களெல்லாம் போய் இடிக்காம எப்படி நேரா போய் ஆத்வி கார்ல இடிச்ச என்று கேட்கவும் சுமதி பாயிண்ட் டி என்றாள். மண்ணாங்கட்டி என்று யாழ் எரிச்சல் அடைய, அது போகட்டும், அவங்க வீட்டுல இருந்தியே ஆத்வி எப்படிடி என்று கேட்க, எப்படின்னு கேட்டா உண்மையா சொன்னா அவன் வீட்டுல இருந்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிடுமூஞ்சி ஆத்விய தவிர மத்த எல்லாரும் அவங்க வீட்டுல என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டாங்க என்று என்று ஓ அந்த ஆத்வி அவ்வளோ பெரிய சிடுமூஞ்சியா என்று சுமதி கேட்கவும், அப்படின்னு சொல்ல முடியாது, நைட்டு எனக்காக பிரெட் ஆம்லெட் எல்லாம் போட்டு கொடுத்தான், கொஞ்சம் நல்லவன் தான் என்றதும், ஓ அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா, சரி சரி என்று சிரித்தாள் பிரியா. அவ்வளோ சீன்லாம் இல்ல, அப்படி எனக்கு லவ் வரணும்னா காலேஜ்ல எத்தனையோ பேர் என் பின்னால சுத்துனாங்கல்ல, அவங்க மேலெல்லாம் எனக்கு வராதது இந்த சிடுமூஞ்சி மேல எப்படி வரும் என்று கேட்கவும், அதெல்லாம் சொல்லிட்டு வராது, நீ வேணும்னா பாரு என்று பிரியா மேலும் பேசிக் கொண்டிருந்தாள். சரி அவன் பேச்சை விடு, இன்னைக்கு ஃபெரோஸ்க்கு பர்த்டேல ஈவினிங் என்ன பிளான் என்று கேட்க, ஈவினிங் வருவோண்டி, வந்து டின்னர் முடிச்சுட்டு நாங்க அப்படியே கிளம்பிடுவோம், எங்களுக்கு நைட் ஷிஃப்ட் என்று சொல்லவும், அப்படியா சரி அப்ப நான் மட்டும் தானா, அந்த டானிக் நாய் வேற என்கிட்ட மூவாயிரம் வாங்கிட்டாண்டி என்று சொல்லவும், என்னடி மூவாயிரமா, எங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் மூவாயிரம் வாங்கி இருக்காண்டி என்று சொல்ல, மவனே வரட்டும் இன்னைக்கு செத்தான் என்று பேசிக்கொண்டு அன்று மாலை தன் நண்பனின் பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு கிளம்பினர்.
அன்று மாலை சரண், சுமதி, பிரியா, யாழ் அனைவரும் பிரபலமான ஹோட்டலில் ஒன்று கூடி ஃபெரோஸின் பிறந்த நாளை கொண்டாடினர். சரண், பர்த்டே பாய்க்கு இன்னும் நம்ம கிஃப்ட் கொடுக்கலையே என்று கேட்கவும் அவர்களின் பரிசை நினைத்து பயந்து போன ஃபெரோஸ் அங்கிருந்து ஓட்டம் எடுக்க அவனை வளைத்து பிடித்தனர். யாழ், சுமதி, பிரியா, சரண் அனைவரும் அவனை போட்டு அடி உதைத்து துவைத்தெடுத்தனர். அடித்த அடியில் மயக்க நிலைக்கு சென்று விடுவான் போல இருந்தான் ஃபெரோஸ். விடுங்கடா, மயக்கமே வருதுடா, போதுண்டா, வலி தாங்கலடா என்று கதறவும் சரி விடுங்கடா என்று சொல்லி அவனை விடவும் சற்று நேரத்தில் கேக் வந்து சேர்ந்தது. ஃபெரோஸ் தன் நண்பர்களுடன் கேக் வெட்டி கொண்டாட எல்லோர்களுக்கும் கேக் ஊட்ட ஊட்டிவிட்டதும் அவர்கள் அனைவரும் கேக்கை எடுத்து ஃபெரோஸின் முகம் முழுவதும் பூச அவன் இவர்களுக்கு கேக்கை எடுத்து அவர்கள் முகத்தில் பூச அங்கிருந்த மொத்த கேக்கும் அவர்களின் முகத்தில்தான் இருந்தது. இவற்றை வீடியோக்களாகவும் புகைப்படமாகவும் பதிவு செய்த யாழ் தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைத்தாள். கொண்டாட்டம் தொடர்ந்து கொண்டிருக்க ஆத்வியுடன் இருந்த வினோத் மாலை வேளையில் வேலை செய்து கொண்டிருந்தவன் காலையிலிருந்து செம்ம ஒர்க்கு, கண்ணை கட்டுதடா, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் என்று சொல்லி ஆளுக்கு ஒரு காஃபியை ஆர்டர் செய்து அறிந்து கொண்டிருக்க அந்த நேரம் வினோத் தனது மொபைலை எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்து கொண்டிருக்க அதில் யாழின் ஸ்டேட்டஸ் வந்தது. அதை பார்த்த வினோத், ஹே ஆத்வி பாருடா யாழ ஜாலியா இருக்கா என்று சொல்லி அந்த ஸ்டேட்டஸ் வீடியோக்களை காட்டவும் அதை பார்த்து ஆத்விக்கு ஆத்திரமாக வந்தது. அவ ஃப்ரெண்ட் யாருக்கோ பர்த்டே போல இருக்குடா, பயங்கரமா செலிப்ரேட் பண்றாங்கல்ல என்று கேட்கவும் என்கிட்ட அவ பேச்ச பேசாதன்னு சொன்னல என்று கோபமாக ஆத்வி சொல்லவும் நமக்கு எதுக்கு வம்பு என்று அமைதியாக உட்கார்ந்தான் வினோத். சற்று நேரம் கழித்து அது என்ன ஹோட்டல் என்று ஆத்வி கேட்கவும் அது எதுக்கு உனக்கு என்று கேட்டான் வினோத். அவனை பார்த்து முறைத்த ஆத்வி, நீ சொல்ல போறியா இல்ல உன் மொபைல் பறக்கும் பாக்குறியா என்று சொல்லவும் பிரபல ஹோட்டலின் பெயரை சொல்ல சரி என்று கேட்டுக்கொண்டவன் மீண்டும் தனது வேலைகளை தொடங்கினான். ஆத்வியின் வேலை முடிய இரவு ஏழு மணி ஆனது. வினோத் ஆத்வி இருவரும் வீட்டிற்கு கிளம்பினர். உண்மையை விட வதந்தி வேகமாக பரவும் அல்லவா? அதுபோல் சாந்தியும் பார்வதியும் யாழை பற்றி பேசியது அங்கிருக்கும் வேலைக்காரர்கள் மூலமாக ஆத்வியின் மாமா தணிகாச்சலத்தின் காதுக்கு போய் சேர்ந்தது. இதை கேள்விப்பட்ட தணிகாச்சலம், இத இப்படியே விடக்கூடாது, முளையிலேயே இதை கிள்ளி எறியணும் என்று நினைத்தவர் அதற்கான தீர்வை யோசித்தார். ஆத்வியிடம் இதை பற்றி இன்று பேசி ஒரு முடிவு எடுத்துவிட வேண்டும் என்று ஆத்வியின் வீட்டிற்கு சென்றார் தணிகாச்சலம். அவன் அலுவலகம் விட்டு வராததால் பார்வதியிடம் விஷயத்தை கூற ஆத்வி வரட்டும், அவன்கிட்ட நேர்ல பேசுவோம் என்று சொல்ல ஆத்வி வரும் வரை அங்கேயே காத்து கொண்டிருந்தார் தணிகாச்சலம். யாழின் வீட்டில் மணி ஒன்பது ஆகியும் யாழ் இன்னும் வீட்டுக்கு வராததால் கோபமடைந்த அவள் சித்தப்பா சந்திரன், என்ன நினைச்சிட்டு இருக்கா, இஷ்டத்துக்கு போறது இஷ்டத்துக்கு வர்றது, இன்னைக்கு வரட்டும், இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் என்று யாழுக்காக இங்கு சந்திரனும் அங்கு ஆத்விக்காக தணிகாச்சலமும் காத்து கொண்டிருந்தனர். ஆமா, என்னவா இருக்கும்? தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.